வணக்கம். நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். ஏகாதசி விரதம் கடைபிடிப்பது அஸ்வமேத யாகம் செய்த பலனை நமக்கு கொடுக்கும் அப்படிங்கிறது ஐதீகமாக சொல்லப்பட்டு வருது. அந்த வகையில் இந்த ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி விரதம் அன்னைக்கு இந்த ஒரு விஷயத்தை குவியலாக வைத்து நம்ம பார்க்கும் பொழுது நிச்சயமாக அந்த ஆண்டு முழுவதும் அல்ல, நம் வாழ்வு முழுவதுமே பணம் வந்துக்கிட்டே இருக்கும். பண வரவுக்கு பஞ்சமே இருக்காது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ள உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். மார்கழி மாதத்தில் வரக்கூடிய இந்த ஏகாதசி அப்படிங்கிறது வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு நம்ம எல்லாருமே கொண்டாடுறோம். அந்த வகையில் இந்த ஜனவரி மாதம் 10ஆம் தேதி கொண்டாடப்பட இருக்கும் இந்த வைகுண்ட ஏகாதசி அப்படிங்கிறது மகாவிஷ்ணுவின் அருள் பெற்ற நாளாகவே பார்க்கப்படுது. ஒரு ஆண்டுக்குன்னு பார்த்தோன்னா 25 ஏகாதசிகள் வருது. மாதத்திற்கு 2 ஏகாதசிகள் கொண்டாடப்படுது. மகாவிஷ்ணுவின் பிடித்தமான மாதமாக கருதப்படும் இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி ரொம்பவே விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. மார்கழி மாதத்தில் வளர்ப்பிறையில் வரும் ஏகாதசி இருக்கக்கூடிய எல்லா ஏகாதசிகளிலும் ரொம்பவே முக்கியமானதாகவே பார்க்கப்படுது. இந்த ஏகாதசி திருநாள் தான் வைகுண்ட ஏகாதசி விரதம் அப்படின்னு நம்ம கொண்டாடுறோம். இந்த ஏகாதசி திருநாளுக்கு சமமான விரதம் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது அப்படிங்கிறது தான் உண்மை. மார்கழி மாதத்தில் வளர்ப்பிறை நாளில் வரக்கூடிய ஏகாதசி மகாவிஷ்ணுவின் மகாலட்சுமியின் நேரடி அருளை பெற்றுத்தரும் அப்படிங்கிறது ஐதீகமாகவே இருந்துக்கிட்டு வருது. இந்த ஏகாதசி விரதம் நம்ம இருந்தோன்னா அஸ்வமேத யாகம் செய்த பலனை நமக்கு கொடுக்கும் அப்படின்னு ஐதீகமாகவே சொல்லப்பட்டிருக்கு. அவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த ஏகாதசி விரதம் அன்னைக்கு இந்த ஒரு விஷயத்தை குவியலாக வைத்து பார்க்கும் பொழுது பண வரவுக்கு பஞ்சமே இருக்காது அப்படிங்கிறது தான் 100% உண்மை. பொதுவாகவே பார்த்தோன்னா எல்லார் வீட்டிலும் பழங்கள் வாங்கி நம்ம சாப்பாட்டு மேஜை மீது வைப்பதை நம்ம பார்த்துருப்போம். பழங்கள் குவியலாக இருக்கும் பொழுது, அது மட்டுமல்ல மூங்கில் கூடையில் அந்த பழங்களை குவியலாக வைக்கும் பொழுது பண வரவு அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருப்பதை நம்ம கண்கூடாகவே உணரலாம். இந்த பழங்கள் அப்படிங்கிறது குவியலாக அந்த பழங்களை வைத்தோம் அப்படின்னா சுக்கிர பகவானோட ஆசிர்வாதம் நமக்கு முழுமையாக கிடைப்பது அப்படிங்கிறது உண்மை. சுக்கிர பகவான் பழக்குவியலில் உச்சமடைவார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பழக்குவியல் குறிப்பாக மாதுளை, ஆரஞ்சு பழம், அன்னாசி பழம் இந்த மாதிரி பழங்களை குவியலாக எடுத்து ஒரு மூங்கில் கூடையில் வைத்து அந்த பழங்கள் நிறைந்த அந்த கூடையை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்க இருக்க சுக்கிர வசியம் ஏற்படும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு.
எந்த ஒரு பொருளுமே அதாவது காய்த்து பழுத்து இருக்கும் தன்மை அப்படிங்கிறது சுக்கிர அம்சம் உடையது அப்படிங்கிறது உண்மை. எந்த வீட்டில் பழங்கள் அதிகமாக இருக்குதோ அதே போல் குவியலாக வைத்து எந்த வீட்டில் அதை பார்க்குறோமோ, பார்க்குறது மட்டுமல்ல அதை நடைமுறையில் அதை நம்ம பயனும் படுத்தணும். அதாவது அழுக விடாமல் அதை நம்ம சாப்பிடணும் அல்லது பழச்சாறாக எடுத்து அதை நம்ம அருந்தி கொள்ளலாம். எந்த வீட்டில் பழங்கள் அதிகமாக இருக்குதோ அந்த வீட்டில் சுக்கிர கடாட்சம் அதிகமாகவே இருக்கும், மகாலட்சுமி கடாட்சம் அதை விட அதிகமாகவே இருக்கும். பண வரவுக்கு பஞ்சமே இருக்காது அப்படிங்கிறது தான் 100% உண்மை. இந்த வைகுண்ட ஏகாதசி தினமான விஷ்ணு பகவானுக்கு உகந்த பண்டிகை தினமாக சொல்லப்படும் இந்த அற்புதமான நாளில் ஒரு மூங்கில் கூடையில் பழக்குவியலாக வைத்து இறைவனுக்கு நெய்வேத்தியமாக வைத்து அதை பழச்சாறாகவோ அல்லது பழங்களாகவோ நம்ம சாப்பிட்டு வர வர நம் வீட்டிலும் நம் வாழ்விலும் பணம் ஏதாவது ஒரு வகையில் செல்வமும் பணமும் சேர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. இந்த வைகுண்ட ஏகாதசியை தவற விடாமல் வரக்கூடிய ஜனவரி 10ஆம் தேதி வரக்கூடிய இந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு பழக்குவியலை பார்த்து நெய்வேத்தியமாக வைத்து அதை பார்த்துக்கிட்டே வர வர நம் வாழ்வில் பல மாற்றங்கள் ஏற்படுவதை நம்ம கண்கூடாகவே உணரலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.